ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் விவசாயிகளுக்கு இலவச மினி டிராக்டர் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், என்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும், எங்கே போய் அப்ளை பண்ணுறது, அதை பற்றின ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். மத்திய அரசும் தமிழக அரசும் விவசாய பணிகளுக்காக ஏராளமான சலுகைகளையும் கடன்களையும் மானியங்களையும் வழங்கி வருகிறது. அந்த வகையில் விவசாயிகளுக்கு தோட்டக்கலைத்துறை மூலம் மினி டிராக்டரானது வழங்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் விவசாயம் தொடர்பான கருவிகளான ரோட்டாவேட்டர், கதிரெடுக்கும் கருவி, தட்டை வெட்டும் கருவி, கொத்து கலப்பை போன்ற அனைத்துக்குமே மானியம் வழங்கப்படுகிறது. இந்த மானியம் யாருக்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்னா அனைத்து விவசாயிகளுக்குமே வழங்கப்படுகிறது. இதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும் அப்படின்னா உங்களோட லேண்ட் டாக்குமெண்ட்ஸோட பட்டா, சிட்டா, ரேஷன் கார்டு, உங்களோட ஆதார் கார்டோட ஜெராக்ஸ், 2 பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, இது மட்டும் இருந்தால் போதும். இது எங்கே போய் அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட தோட்டக்கலைத்துறை அல்லது உழவன் செயலிலேயே கூட அப்ளை பண்ணலாம். இதுக்கு subsidy எப்படி கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ஏதோ ஒரு கம்பெனியில் இந்த டிராக்டர், மினி டிராக்டரை வாங்கிக்கலாம். வாங்கிட்டு அதுக்கான டாக்குமெண்ட்ஸை வச்சு அட்டாச் பண்ணி அனுப்பும்போது உங்களுக்கு அந்த அமௌண்ட்லேருந்து 75,000 ரூபாய் வரைக்கும் மானியமாக கிடைக்கும். இந்த மானியம் வந்து பின்னேற்பு மானியமாக தான் கிடைக்கும். ஸோ நீங்கள் சொந்த பணமாகவோ அல்லது பேங்க் லோன் மூலமாகவோ அந்த டிராக்டரை வாங்கிட்டு அதற்கப்புறமா அந்த சப்சிடியை கிளைம் பண்ணிக்கலாம். இதுக்கு சப்போஸ் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறீங்கன்னா அதுக்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்கள்.